இந்த parkinson disease இருக்கக்கூடிய நபர்களுக்கு தனியாக அந்த ட்ரெமர் வந்து தனியாக நமக்கு தெரியும். எப்படின்னா இன்வாலன்ட்ரியாக நமக்கே தெரியாமல் மூமெண்ட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து பில்ரோல் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய டிசீஸ் வரப்போகுதுன்னா நமக்கு அலர்ட் பண்ணுறதுக்கு ஒரு அலாரமாகவும் நமக்கு கை கால்களில் நடுக்கம் இருக்குது. முக்கியமாக இந்த கை நடுக்கம் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு நம்ம பாடியில் எங்கே இன்ஃப்ளமேஷன் இருந்தாலும் இந்த கீரையை நம்ம பயன்படுத்தலாம். இந்த கீரைக்கோட ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை என்னென்னா, பொதுவாக ஏதாவது ஒரு பெயின் இருக்குது, இந்த நரம்புகளில் ஏதாவது வலி இருக்குது அப்படின்னா இம்மிடியட்டாக நம்ம பெயின் கில்லரோ இல்லை ஸ்டீராய்டோ யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, ஒரு டிசீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா parkinson's disease அப்படின்னு சொல்றோம். இதை தொடர்ந்து இந்த கீரையை நம்ம சாப்பிட்டுட்டு உணவோடு சேர்த்தோ இல்லை தனியாகவோ இதை இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நரம்புகளில் ஏற்படக்கூடிய நடுக்கம் முற்றிலுமாக குணமாகுது. பூனைக்காளி விதைகளோட நம்ம சில மூலிகைகள் சேர்க்கணும். இதில் வந்து வாய்விடங்கம், கோஷ்டம், அக்ரகாரம். ரியல் ஒன் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. Tremors, கை கால்களில் ஏற்படக்கூடிய நடுக்கம், இது நிறைய பேருக்கு இருக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா இந்த வயது வித்தியாசமே இல்லாமல் கை கால்களில் நடுக்கம் அப்படின்றது ஏற்படுது. என்னென்ன கண்டிஷன் முன்னாடிலாம் பார்த்தோம், ஆல்கஹால் எடுக்கிறவங்களுக்கு கையில் நடுக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஆன்சைட்டி, ஃபியர், டிப்ரெஷன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கை நடுக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது அதை தாண்டி நிறைய டிசீஸ் வரப்போகுதுன்னா நமக்கு அலர்ட் பண்ணுறதுக்கு ஒரு அலாரமாகவும் நமக்கு கை கால்களில் நடுக்கம் இருக்குது. முக்கியமாக இந்த கை நடுக்கம் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு இந்த ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ் கூட நிறைய பேர் பார்க்குறோம். எழுதும் போது கை நடுங்குது, வாட்டர் பாட்டில் எடுத்து என்னால் தண்ணி குடிக்க முடியல, ஸோ நான் வந்து எதுவுமே இப்போது மைனூட்டாக ஏதாவது நான் ஒர்க் பண்ணுறனாலும் அதுவுமே என்னால் முடியல, கான்சன்ட்ரேஷன் இல்லாத மாதிரியும் கை வந்து நடுங்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு ஹேபிட் இருக்கும், நம்ம நார்மலாக இருப்போம், நம்மளை யாராவது வாட்ச் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால் கை நடுங்க ஆரம்பிச்சிடும். எழுதிட்டே இருக்கிறேன், யாராவது வந்து பார்க்குறாங்கன்னா உடனே எனக்கு கை நடுங்குது. ஸோ இது வந்து சைக்காலஜிக்கலாக நமக்கு ப்ராப்ளம் இருந்தாலும் பட் பேசிக்காக நிறைய விஷயங்களால் கை நடுக்கம் இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக பார்த்தோம்னா இந்த விட்டமின் டிஃபிஷியன்சி, இந்த விட்டமின் பி டுவெல் டிஃபிஷியன்சி இருக்கக்கூடிய நபர்களுக்கு கைகளில் வந்து நடுக்கம் இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக அனிமியா, அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை, ரத்த சோகை இருக்கக்கூடிய நபர்களுக்கும் கைகளில் நடுக்கம் ஏற்படுறதா நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இந்த இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் கண்டிஷன் இருக்குது, கேஸ்ட்ரிக் இரிட்டேஷன் இருக்குது, ஜிஆர்டி அப்படின்னு சொல்லுவோம், கேஸ்ட்ரோ ஈசோஃபேகல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ். இது வந்து சாப்பிட்ட உடனே நெஞ்சில் வந்து எதிர்த்து எதிர்த்துட்டு வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கும் கைகளில் நடுக்கம் ஏற்படுது. இதை தொடர்ந்து பார்த்தோம்னா ஜென்ரலாக நர்வ்ஸ் வீக்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். நரம்புகளில் வந்து ஒரு குறைபாடு இருக்கிறதுனால இதில் மூளையில் நமக்கு செக்ரீட் ஆகக்கூடிய டோபமைன், செரட்டோனின் மாதிரியான ஹார்மோன்ஸ் குறைபாடு இருந்தாலும் நமக்கு கைகளில் நடுக்கம் ஏற்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா மூளையில் இருக்கக்கூடிய நமக்கு பிரெயின் செல்ஸில் ஏதாவது டேமேஜ் இருக்குது, ஹெமரேஜ் ஏற்பட்டிருந்தாலும், இல்லை சின்ன வயசுலேருந்தே நமக்கு சீசஸ், அதாவது வலிப்பு மாதிரி நோய்கள் இருந்தாலும் கைகளில் நடுக்கம் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி காரணங்களை தாண்டி பார்த்தோம்னா இன்றைக்கி பொதுவாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, ஒரு டிசீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா parkinson's disease அப்படின்னு சொல்கிறோம். இந்த parkinson's disease அப்படின்னு சொன்னோம்னா நம்ம பிரெயினில் டோபமைன் செக்ரிஷன் குறைவாக இருக்கிறதுனால இன்றைய காலகட்டத்தில் இயர்லி ஆன்செட் பார்க்கின்சன் டிசீஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரியே வந்துருச்சு. ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா நாற்பத்தி ஐந்தோ இல்லை ஐம்பது வயதை கடந்த நபர்களுக்கு இந்த பார்க்கின்சன் டிசீஸ் வரும், கையில் அந்த நடுக்கம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போது முப்பது வயதில் இருந்தாலும் சரி, முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு நம்ம இந்த பார்க்கின்சன் டிசீஸ் அப்படின்றத பார்க்குறோம். இதனால் கைகளில் நடுக்கம் அப்படின்றது ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த கைகளில் நடுக்கம் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன அப்படின்றத பார்த்தோம். பொதுவாக இந்த கைகளில் நடுக்கம் இருக்கும்போது நம்ம எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுக்கணும், அப்போது உணவு முறையில் நம்ம என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரணும். விட்டமின் பி டுவெல் டிஃபிஷியன்சி இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் வந்து நம்ம நிறைய உணவில் சேர்த்துக்கிட்டே வரணும். நட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து பார்த்தோம்னா டெய்லியுமே நான் வந்து ரெண்டு பாதாம் சாப்பிட்றேன், பிஸ்தா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் முக்கியமாக வேர்க்கடலையை நம்ம எடுத்துகிட்டு வரணும். வேர்க்கடலை தினமும் ஒரு கைப்பிடி அளவு நம்ம சாப்பிட்டுட்டு வந்தாலும் கைகளில் ஏற்படக்கூடிய நடுக்கம் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு டயபெட்டிஸ், அதாவது சர்க்கரை நோய் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ சிலருக்கெல்லாம் பார்ப்பாங்க three fifty, four hundred, five hundred ரேஞ்சிலே இருக்குது. H B A one C around nine nine நைனை தாண்டி எனக்கு வந்து டென் டுவெல் அந்த மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சர்க்கரை நோய் அதிகரிக்கும் போதும் ஹெச்பிஏஒன்சி லெவல் நமக்கு அதிகரிக்கும் போதும் கைகளில் நடுக்கம் ஏற்படுறதை பார்க்கலாம். சேம் இதே கண்டிஷனில் பிளட் ப்ரெஷர், நம்ம உடலில் ரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் சித்த மருத்துவத்தில் குருதி அழல் அப்படின்னு சொல்லுவோம். பிளட் ப்ரெஷர் அதிகமாகும் போதும் நமக்கு கைகளில் நடுக்கம் ஏற்படலாம். இது டைரெக்டாக என்னென்னா இந்த பிபி நமக்கு க்ரானிக்காக அதிகமாக அதிகமாக நிறைய பேருக்கு கார்டியாக் இருதயம் சார்ந்த பிரச்சனைகளோ இல்லை நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ, முக்கியமாக க்ரானிக்காக நமக்கு வந்து பிபி இருந்துச்சுன்னா இதனால கிட்னி அஃபெக்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்போது பிளட் ப்ரெஷர் அதிகமாகும் போதும் கைகளில் நடுக்கம் ஏற்படுது. இன்றைக்கு பெருவாரியான மக்களுக்கு இதுதான் ஒரு முக்கிய காரணம்னே சொல்லலாம். அதிகமாக இருக்கக்கூடிய சுகர், அதிகமாக இருக்கக்கூடிய பிளட் ப்ரெஷர், அதையும் தாண்டி பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய இந்த பார்க்கின்சன் டிசீஸ். இந்த பார்க்கின்சன் டிசீஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தனியாக அந்த ட்ரெமர் வந்து தனியாக நமக்கு தெரியும். இந்த நடுக்கம் அப்படின்றது தனியாகவே தெரியும். எப்படின்னா இன்வாலன்ட்ரியாக நமக்கே தெரியாமல் மூமெண்ட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து பில் ரோல் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். கையில் வந்து ஏதாவது பில்ஸ் கொடுத்தோம்னா உருட்டிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் நமக்கு தெரியும். பேசிக்காக இந்த நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு சில உணவுகளை நம்ம பார்க்கணும். அதாவது விட்டமின் பி இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த கீரை வகைகளை முக்கியமாக நிறைய கீரை வகைகளை நம்ம எடுத்துக்கணும். இதில் லட்சக்கொட்டை கீரை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பாடியில் எங்கே இன்ஃப்ளமேஷன் இருந்தாலும் இந்த கீரையை நம்ம பயன்படுத்தலாம். இந்த கீரைக்கோட ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை என்னென்னா, நம்ம பாடியில் மெயினாக நர்வ்ஸில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறது தான் இந்த லட்சக்கொட்டை கீரையோட பலன் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக நம்ம ஜென்ரலாக ஏதாவது ஒரு பெயின் இருக்குது, இந்த நரம்புகளில் ஏதாவது வலி இருக்குது அப்படின்னா இம்மிடியட்டாக நம்ம பெயின் கில்லரோ இல்லை ஸ்டீராய்டோ யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இந்த லட்சக்கொட்டை கீரையை நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து பெ பெருவாரியாக நம்ம எங்கே பார்க்குறோம்னா நிறைய கிரவுண்ட்ஸில் பார்ப்போம், பார்க்லலாம் பார்த்துருப்போம். இது ஒரு மர வகையை சேர்ந்தது. ஒரு நாளைக்கு இரண்டிலிருந்து மூன்று இலைகளை பயன்படுத்தினாவே போதும். நரம்புகள் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இதை எப்படி எடுத்துக்கணும்? இந்த கீரையை சாராக எடுத்துக்கணும். நம்ம காலையில் குடிக்கலாம். இல்லைன்னா நம்ம இந்த கீரையோட பருப்பு சேர்த்தோ இல்லை நெய் சேர்த்து சின்ன வெங்காயம் நெய் சேர்த்து வதக்கி இதை சாப்பிட்டுட்டு வரலாம். இந்த கீரை லட்சக்கொட்டை கீரையோட சாறு ஒரு ஐம்பதுலேருந்து எண்பது எம்எல் அளவுக்கு டெய்லி காலையில் இதை குடிக்கணும். ஸோ யாரெல்லாம் இதை எடுக்கலாம் அப்படின்னா கை கைகளில் நடுக்கம் தொடர்ந்து இருக்கிறவங்க, அதிகமான சர்க்கரை, ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே இந்த லட்சக்கொட்டை கீரையை சாறாக குடிக்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா nerve கம்ப்ரெஷன் இருக்கும், இதனாலேயும் கைகளில் நடுக்கம் ஏற்படும். செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் இருக்கக்கூடியவங்களுக்கு, லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் இருக்கக்கூடியவங்களுக்கு கழுத்து எலும்பு தேய்மானம் ஏற்பட்டு இதனால் நர்வ்ஸ் வந்து கம்ப்ரெஷன் ஆகுதுன்னா நிச்சயமாக கைகளில் நடுக்கம் இருக்கும். இந்த கண்டிஷன் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த லட்சக்கொட்டை கீரையை சாறாக எடுக்கலாம். இல்லைன்னா இந்த லட்சக்கொட்டை கீரையை சின்ன வெங்காயத்தோடு இது சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நெய் வானலை சேர்த்துட்டு சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம் போட்டு இந்த கீரையும் சேர்த்து நல்லா வதக்கி சாப்பிட்டுட்டே வரணும். ஸோ தொடர்ந்து இந்த கீரையை நம்ம சாப்பிட்டுட்டே உணவு உணவோடு சேர்த்தோ இல்லை தனியாகவோ இதை இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நரம்புகளில் ஏற்படக்கூடிய நடுக்கம் முற்றிலுமாக குணமாகுது. சரி, இதுவே parkinson disease இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு தெரியும். என்னன்னா இந்த parkinson disease இருந்து இருக்குனாவே நம்ம பூனைக்காளி விதைகளை பயன்படுத்துவோம். எக்ஸலண்ட்டாக இன்னைக்கு எல்லாருக்குமே இது பரவலாக தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். பூனைக்காளியில் அதிகமாக விட்டமின் பி டுவெல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த நர்வ்ஸ்க்கு தேவையான nerve செல்ஸ்க்கு தேவையான எல்லா ஆற்றல்களும் இதில் இருக்கிறதுனால இந்த பூனைக்காளி விதையை பொடி பண்ணியும் நம்ம சாப்பிடலாம். இல்லைன்னா பூனைக்காளி சூரணமாக எடுத்துக்கலாம். பொதுவாக இந்த பூனைக்காளி சூரணம் தனியாகவும் நம்ம பூனைக்காளி பவுடரை மட்டும் தனியாக சாப்பிட்றீங்க, அதோட சில மூலிகைகள் சேர்த்து சாப்பிட்டா நமக்கு இன்னும் நர்வ்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் என்னென்ன மூலிகைகள் சேர்க்கலாம்? பூனைக்காளி விதைகளோட நம்ம சில மூலிகைகள் சேர்க்கணும். இதில் வந்து வாய்விடங்கம், கோஷ்டம், அக்ரகாரம், அதிமதுரம், இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து நாலு மூலிகைகளும் சேர்த்து பூனைக்காளி விதைகளோட நம்ம தொடர்ந்து சாப்பிடணும். நெய்யில் கலந்தோ இல்லை தேனில் கலந்தோ ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா கைகளில் ஏற்படக்கூடிய நடுக்கம் குறையும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சித்த மருத்துவத்தில் லவங்காதி சூரணம்ன்ற ஒரு மருந்தும் இருக்குது. இந்த லவங்காதி சூரணம் யாரெல்லாம் எடுத்துக்கலாம்? ஸோ nerve compression இருக்கா, ஸோ டிஸ்க் பல்ஜ் இருக்கா, இதனால் nerve கம்ப்ரெஷன் ஆகி எனக்கு கைகளில் நடுக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க லவங்காதி சூரணத்தை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மருந்துகளோடு தேவைப்பட்டால் பெருமருந்துகளும் சேர்த்து சாப்பிட்டோம்னா கைகளில் ஏற்படக்கூடிய நடுக்கம் குறையும். முக்கியமாக உணவு முறையில் விட்டமின் பி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கணும். இதில் வந்து நம்ம சித்த மருத்துவத்தில் தொக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய முறைகள் இருக்குது. அதாவது எக்ஸ்டர்னலாக பண்ணக்கூடிய மசாஜ் தெரப்பி. இதை வந்து ஆயில் அப்ளிகேஷன் பண்ணிவிட்டு நம்ம சன்லைட்டில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு இந்த மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம்னா கைகளில் ஏற்படக்கூடிய நடுக்கம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.